90களில் நடித்த கதாநாயகிகளை நம்ம யாராலையுமே அவ்வளோ சீக்கிரம் மறந்துடவே முடியாதுங்க. இப்போ வேணா விஜய் அஜித் கூட நடிக்கிறதுக்கு பல கதாநாயகிகள் தயாராக இருந்து வந்துட்டு இருக்கட்டும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் விஜய் அஜித் கூட பல படங்கள் நடித்தவங்க தான் நம்மளுடைய மந்த்ரா. இவங்க 90கள் காலகட்டத்தில் பல வருடங்கள் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக இருந்தாங்க அப்படின்றது கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. நம்ம விஜய் அஜித் கூட பல படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகருடன் சேர்ந்து பல படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் மட்டும் கிடையாதுங்க, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழிகளில் முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸாக இருந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நிற்கிறதுக்கு கூட டைம் இருக்காதாம். அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குமா. இவங்க தெலுங்குல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஹைதராபாத்ல செட்டிலும் ஆயிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு வந்துட்டு தெலுங்குல ஒரு சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்ல வந்துட்டு 1-2 படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. தற்போது இவங்களுடைய சமீபத்திய புகைப்படம் ஒன்று வெளியே வந்திருக்கு. 90களில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இருக்கு இவங்களுடைய புகைப்படம். அதுல இவங்க வந்துட்டு உடல் எடை அதிகமாக இருந்து ரொம்பவே பருமனாக காணப்படுறாங்க. இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. யாரு நம்ம மந்த்ரா மேடமா இது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இவங்களுடைய புகைப்படம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். 90களில் தமிழ் சினிமாவில் டைமே இல்லாம நடிச்ச ஒரு நடிகைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு இந்த புகைப்படத்தை பார்த்தா நீங்களே சொல்லுவீங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.